Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் இஃப்தார் டு சஹர் vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஃபஸ்ட் டே சஹருக்காக இடியப்பம் அவிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். முதல் நாள் வாங்கினது கடையில். ஸோ அடுத்த நாள் வந்து நைட்டு சஹா வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வந்து இது வந்து செகண்ட் டே நைட்டு. அதுக்கு வந்து சும்மா தக்காளியில் முட்டையை உடச்சி ஊற்றின குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எண்ணெயை காய வச்சு சோம்பு, சீரகம், சோம்பு, வெந்தயம் இதெல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு 10-15 எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி கெட்டி குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 3 பெரிய சைஸ் நாட்டு தக்காளி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து இது வந்து தக்காளி வந்து நம்ம நார்மலாக போட்டோம் அப்படின்னா சும்மா தக்காளி சட்னி மாதிரி போயிடும். ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுக்கும்போது தான் நம்ம வந்து குழம்பு மாதிரி நம்மளுக்கு டேஸ்ட்டில் வந்து கிடைக்கும். ஸோ இந்த இது வந்து நல்லா கொதிச்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு தனியாக கொதிச்சு வரணும். இது கூட நம்ம என்னென்ன மசாலாஸ் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்து மல்லித்தூள். நான் வந்து சிக்கன் 65யும் அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக கரம் மசாலாவும் சேர்த்துக்கிட்டேன். அது வந்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்க மாட்டேன், நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து நான் கல் உப்பு தான் போட்டேன். ஸோ வீடியோவில் காட்ட முடியல. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கெட்டியான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த குழம்பு வந்து நீங்கள் சட்டுன்னு செஞ்சோன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ஸோ வந்து நிறைய பேருமே வந்து சாப்பிடலாம். இது வந்து குவான்டிட்டி எத்தனை பேருக்கு செய்யலாம் அப்படின்ற பிரச்சனை இல்லை. பட் நம்ம இதில் வந்து முட்டை எவ்வளோ போடுறோம் அப்படின்றது தான் வந்து மேட்ரே. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து முட்டையை வந்து அப்படியே ராவாக வந்து உடச்சி ஊற்றினேன். ஸோ நீங்கள் அப்படி பண்ணாதீங்க. இந்த இப்போ நான் கிண்டிட்டு இருக்கேன்ல, அப்போ அதில் வந்து முட்டையை உடச்சி ஊற்றிடுங்க. அப்படியே வந்து நீங்கள் வந்து குழம்புல போட்டிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த உடச்சி ஊற்றுற அந்த இதிலே கிடச்சிரும். ஸோ நான் ஊற்றும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பாயில் ஆயிடுச்சு. ஸோ வந்து எனக்கு மஞ்சள் கரு தனியாக, இது தனியாக வந்துருச்சு. ஸோ இது பார்த்திங்கன்னாவே வந்து மொத்தமாக வந்து உடச்சி ஊற்றவும் வந்து கொதிச்சிருச்சா, நல்லா கொதிக்கவுமே வந்து எல்லாமே வந்து க்ரன்ச்சி ஆயிடுச்சு. ஸோ எனக்கு வந்து நான் முழு முட்டையாக வேணும், வெள்ளைக்கரும் மஞ்சக்கரும் ரெண்டும் சேர்ந்துமே வந்து நல்லா உடச்சி ஊற்றின கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எனக்கு மொத்தமாக வந்து க்ராஷ் ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துருச்சு. ஸோ நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா தனித்தனி முட்டையாக உடச்சி அதை நீங்கள் வந்து ஆப்பையில் போட்டுட்டு ஒரு குழிக்கரண்டியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்புல போட்டு நீங்கள் டக்குன்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த உடச்சி ஊற்றினது அப்படியே சூப்பராக வந்திருக்கும் அவுட்புட். ஸோ எனக்கு வந்து இப்படி தான் வந்துச்சு. ஸோ வந்து பரவாயில்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பட் கொஞ்சம் கொஞ்சம் முழு முட்டையும் கடந்துச்சு. ஸோ அதை தொட்டுகிட்டே வந்து நான் சகரம் முடிச்சிட்டேன். ஸோ அடுத்ததாக வந்து இஃப்தாருக்கு பார்த்தீங்கன்னா பெரியம்மா வீட்டிலேருந்து இந்த பனியம் வந்து சுட்டிருந்தாங்க. என் தங்கச்சி தான் செஞ்சிருந்தான். என் தங்கச்சி வந்து இப்போ குக்கிங்கில் வந்து வேறு லெவலாக போய்கிட்டு இருக்கா போல். அதோட வந்து கொடுத்துருந்தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த வாழைப்பழம் கோதுமை போட்டு பண்ணுவோம்ல அது.
ஸோ அந்த நேரத்துக்கு ரொம்ப ஃபில்லிங்காக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி டேஸ்ட். சுட சுட சாப்பிட்டோமா, அதனால் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இஃப்தாருக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம இது கூட என்னென்ன சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்நாக்ஸ், அதுக்கப்புறம் வந்து சாத்துக்குடி ஜூஸ், அதுக்கப்புறம் நோம்பு கஞ்சி, அதுக்கப்புறம் வந்து இந்த பனியம் சேர்த்துக்கிட்டோம். நோம்பு கஞ்சி வந்து இந்த தடவை வாங்க போகலை, ஏன்னா வந்து பெரியம்மா வீட்டில் தான் வாங்கினோம். சின்ன பிள்ளை வாசல் இப்போ வந்து வச்சுருக்கிறது சின்ன பிள்ளை வாசல் கஞ்சி ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ டேட்ஸ் வந்து 2 எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா சாத்துக்குடி ஜூஸ். ஸோ இதுக்கப்புறம் வந்து நான் க்ரீன் கிரேப்ஸ் ஃப்ரூட் எடுத்துக்கிட்டேன். பட் அது வந்து நான் வீடியோவில் காட்டல. Thank you so much for வாட்சிங்.